தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அண்ணாசாலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வருகின்ற 8/6/2025 தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இத்திருக்கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகளுக்காக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 1 லட்சம் திருக்கோவில் திருப்பணிகளை மேற்கொள்ளும் திருக்கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். நிகழ்ச்சியின் போது மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், பொதுமக்கள் உடன் இருந்தனர்.
அரியாங்குப்பம் மார்க்கெட் வீதியை பழைய கடலூர் சாலை அதனையொட்டிய பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த மின்னழுத்த பிரச்சினைகளை போக்கும் வகையில் ரூபாய் 14,20,549 திட்ட மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றி காமராஜ் மண்டபம் அருகே அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவுற்ற அதனை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் மின்துறை செயற்பொறியாளர் கிருஷ்ணசாமி, தெற்கு பகுதி உதவி செயற்பொறியாளர் சக்திவேல், இளநிலை பொறியாளர் லூத்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் இயக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர், மின்துறை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry பழைய பேருந்து நிலையத்தில் உழவர் சந்தை இயங்கி வருகிறது. உழவர் சந்தையில் Puducherry யில் உள்ள கிராமப்புறங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் தாங்கள் விளைவிக்கும் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், தேங்காய், வாழைப்பழம் மற்றும் வாழை இலை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். அதிகாலை 4 மணிக்கு தொடங்கும் இந்த சந்தையில் Puducherry யில் உள்ள வியாபாரிகள் காலை முதலே கீரை, பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் அந்த பகுதியில் ஜூஸ் கடையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள், அழுகிப்போன காய்கறிகள், பழங்களை உழவர் சந்தையின் மைய பகுதியில் உள்ள குப்பை தொட்டியில் கொட்டுவதால் கடுமையான துர்நாற்றம் ஏற்பட்டு வியாபாரிகள் உடல் நலம் பாதிக்கப்படுகின்றனர். சேரும் சகதியுமாக உள்ள குப்பை தொட்டியில் இருந்து கழிவுநீர் வெளியேறுவதால் கடுமையான துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்களும் காய்கறி வாங்க முடியாமல் கடுமையாக அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும் குப்பை தொட்டியினை உடனடியாக அகற்ற வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீட்டுக்கும் இது மாதிரி என்ன நாங்கள் காயில கிடக்குறோம், எப்படி எல்லாருக்கும் ஜுரம்.
புதுவை மாநில வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் புதுநகரைச் சேர்ந்த GTM brothers சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை GTM brothers செய்திருந்தனர். ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு இலவச அன்னக்கூடைகள் வழங்கும் விழா வாழைக்குளம் செங்கனியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தலைமை தாங்கி மீனவ பெண்களுக்கு இலவச அன்னக்கூடைகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். குருசுகுப்பத்தைச் சேர்ந்த மீனவ பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சீனிவாச பெருமாள், தீனா, செல்வம், பிரகாஷ், சந்தோஷ், சங்கர், முருகன் மற்றும் மகளிர் அணியினைச் சேர்ந்த செல்வி, வீரம்மா, லட்சுமி, பாக்யா, உமா மகேஸ்வரி, ஜெயா, முனியம்மா, கோதை, அமுதா மற்றும் குருசுகுப்பம் மீனவ மகளிர் பஞ்சாயத்துதாரர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடற்கரையில் நெகிழி பொருட்கள் அகற்றும் பணி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சம்மேளனத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். Puducherry நகராட்சியுடன் இணைந்து சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், பொதுச் செயலாளர் முனுசாமி, அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், துணைத் தலைவர்கள் ராஜலட்சுமி, மகேஷ், துணை பொதுச் செயலாளர்கள் பச்சையப்பன், செயலாளர் உதயகுமார், நாதன், பாஸ்கர், ஐயனார், அலுவலக செயலாளர் செல்வகுமார், செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் இணைப்பு சங்க பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இறுதியாக உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தின் முக்கியத்துவம் குறித்து சம்மேளனத்தின் செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். முடிவில் சம்மேளன பொறுப்பாளர் வானவரம்பன் நன்றி கூறினார்.
வருகிறேன். நான் என் சுற்றுப்புறத்தை சுத்தமாகவும் பசுமையாகவும் வைத்திருப்பேன்.
காரைக்கால் மேடு பகுதியில் உள்ள ராம பக்கிரிசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு Puducherry அரசு சமூக நலத்துறை மூலம் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மாணவர்களிடம் உரையாடிய அமைச்சர், மாணவர்களாகிய நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இந்த வயதிலிருந்தே ஆரோக்கியத்துடனும் ஒழுக்கத்துடனும் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். காரைக்கால் மேடு பகுதியில் உள்ள ராமபக்கிரிசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு Puducherry அரசு சமூக நலத்துறை மூலம் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மாணவர்களிடம் உரையாடிய அமைச்சர், மாணவர்களாகிய நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இந்த வயதிலிருந்தே ஆரோக்கியத்துடனும் ஒழுக்கத்துடனும் கல்வியை கற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களாக திகழ வேண்டும் எனவும், எந்த ஒரு சூழலிலும் பள்ளிக்கு விடுமுறை எடுத்துக் கொள்ளாமல் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை தந்து தங்களது பாடங்களை நன்றாக கற்று தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் Puducherry அரசு Rangaswamy முதலமைச்சராக பதவியேற்றதிலிருந்தே கல்வித்துறை மூலம் மாணவர்களுக்கு புத்தகம், இலவச பேருந்து வசதிகள், மிதிவண்டிகள் போன்ற எண்ணற்ற பல நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார்கள் எனவும், Puducherry மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி நிலை உயர்ந்ததோடு தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து வருகின்றனர். அதனை மாணவர்கள் பயன்படுத்தி சிறந்த மாணவர்களாக திகழ்ந்து பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
தற்போது 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு மிதிவண்டியானது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை என்பது போல பெண் பிள்ளைகள் நம்முடைய கிராம பகுதியில் அதிகமாக கல்வி பயின்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட மேல ஓடுதுறை பகுதியில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையினை போக்கிட ரூபாய் 20 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் தற்போது உள்ள 100 kV திறன் கொண்ட மின் மாற்றியினை 200 kV திறன் கொண்ட மின் மாற்றியாக மாற்றி டிரான்ஸ்பார்ம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் அனுராதா, உதவி பொறியாளர் சிவக்குமார், இளநிலை பொறியாளர் முருகானந்தம், மின்துறை ஊழியர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6ஆம் நாள் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக காலை 63 நாயன்மார்களுக்கு அபிஷேகமும் சுவாமி வீதி உலாவும் மற்றும் வீரதீர சாகச நிகழ்ச்சி, கோயம்புத்தூர் மங்கைவள்ளி குழுவினரின் கும்மி ஆட்டம், பஞ்சமூர்த்திகள் அபிஷேக ஆராதனை, பஞ்சமூர்த்திகள் தீப ஆராதனை, சுவாமி வீதி உலா, அக்னி புத்திரன் வீதி உலா, வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன், மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், செந்தில் கவுண்டர், டாக்டர் நாராயணசாமி, கணபதி உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வன்னியர் மடம் பராமரிப்பு குழு தனி அதிகாரி ராமதாஸ், வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய விழா குழுவினர்கள் செய்திருந்தனர்.
அரியலூர் மாவட்டம் செந்துறையில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் அரசு போக்குவரத்து கழகம் என்றும் மட்டும் உள்ளது, தமிழ்நாடு என்ற பெயர் காணவில்லை என சர்ச்சை தற்போது எழுந்துள்ளது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் துவக்கி வைத்த பேருந்துகளில் 2012 அரசு போக்குவரத்து கழகம் என்றுதான் உள்ளது. அப்போது தமிழ்நாடு என்ற பெயர் எடுக்கப்பட்டுள்ளது. காரணம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் சென்று இருந்தால் நீண்ட பெயராக உள்ளது. இதனை பேருந்தின் முற்பக்கத்தில் இருப்பதை படிப்பதற்கு வசதியாக இல்லை என்ற காரணத்தினால் அதிமுக ஆட்சி காலத்தில் இது மாற்றப்பட்டுள்ளது. 2012 நடந்த 2025ஆம் ஆண்டு புதிய செய்தியைப் போல பேசி வருகிறார்கள். ஒரு காலத்தில் பேருந்துகள் பழைய பேருந்துகளாக இருக்கிறது என்றார்கள். தற்போது பழைய பேருந்துகளை மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் விடப்பட்டுள்ளன. அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட வழித்தடங்களில் மீண்டும் சேவை பேருந்து வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்த நிலையில் தற்போது திமுக மீது எந்த பிரச்சனையை கூறுவது என்று தெரியாமல் தமிழ்நாடு என்று இல்லை என்ற குற்றச்சாட்டை தற்போது பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு அரசு போக்குவரத்து கழகத்தில் 7 லட்சம் பேர் முன்பதிவு செய்து பயணித்துள்ளார்கள். கடந்த காலத்தில் 6,60,000 பேர் பயணம் செய்துள்ள நிலையில் கடந்த ஓராண்டில் 1 லட்சம் பேர் கூடுதலாக பயணம் செய்துள்ளார்கள். காரணம், அரசு போக்குவரத்து கழகத்தின் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகளில் பயணித்தவர்கள் எல்லாம் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிப்பதன் காரணமாக இந்த கூடுதல் முன்பதிவு ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்தார்.
2012 அரசு போக்குவரத்து கழகம் என்று தான் இருக்கிறது. அப்பொழுதே அந்த தமிழ்நாடு என்ற பெயர் எடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி என்று இப்பொழுது இருக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் என்று எழுதினால் நீண்ட பெயராக இருக்கிறது. பேருந்துக்கு முன்பக்கம் இருப்பது படிப்பதற்கு வசதியாக இல்லை என்ற காரணத்தினால் அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்திலே இதை மாற்றப்பட்டிருக்கிறது.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யாநிகேதன் மேல்நிலைப் பள்ளி துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலச நீர் தெளித்து ஹோம திலகங்கள் இட்டு இனிப்பு வழங்கி வரவேற்கப்பட்டனர். பள்ளியில் புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இந்த ஆண்டு பள்ளியில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். மேலும் +1 வகுப்பில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். 11ஆம் வகுப்பு ஜூன் 11இலிருந்து துவங்கப்பட உள்ளது. முதல் முதலில் பள்ளியில் சேர்ந்த LKG மாணவ மழலைகள் 28 பேர்களுக்கும் மங்கள இசையோடு ஆரத்தெடுத்து மலர் தூவி வரவேற்கப்பட்டனர். அனைத்து மாணவர்களுக்கும் கடலை மிட்டாய் வழங்கி வரவேற்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.
Puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கி மகாலட்சுமி ஹோமம், தனபூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், நவக்கிரக ஹோமம், காப்பு கட்டுதல், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜைகள், பூரணாகுதி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், வியாழக்கிழமையான இரண்டாம் கால யாக பூஜைகள், கலசஸ்தாபனம், அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் உதயம்பட்டு ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
Puducherry யை சேர்ந்தவர் சிந்து. இவரது மகன் இனியன். பிறந்து 1.5 வயதான இவர் தற்பொழுதுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அதற்குள் இந்த குழந்தைக்கு பறவைகளை பார்த்தும் மிருகங்களை பார்த்தும் அதுபோன்று ஒலி எழுப்பி வருகிறார். மேலும் இந்த குழந்தை காகம், மயில், குயில், கிளி, கோழி போன்று சத்தங்களை எழுப்பி அசத்தி வருகிறார். தற்போது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது.
கத்தும்? கோழி எப்படி குக்கரிக்கும்? கிளி எப்படி கீச்சிடும்? குயில் எப்படி கூவும்? குயில் எப்படி கூவும்? நாய் எப்படி குரைக்கும்? காக்கா எப்படி கரையும்? யானை எப்படி பிளிரும்? ஆடு எப்படி கத்தும்? சிங்கம் எப்படி கர்ஜிச்சுச்சு அன்னைக்கு? சிங்கம் சிங்கம் சொல்லு.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர தெருக்களில் புதிய குடிநீர் குழாய்கள் பதித்தல், கழிவுநீர் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல், புதிய சாலைகள் அமைத்தல், குறுகிய சாலைகளை விரிவாக்கம் செய்து அகலப்படுத்துதல் ஆகிய பணிகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் என்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ், பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட உதவி பொறியாளர்கள் ஸ்ரீதர், சுந்தரி, இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கரன், கோபாலகிருஷ்ணன், பாரதி மற்றும் பணி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் தற்பொழுது நூதன கருவறை, 5 நிலை ராஜகோபுரம், ஸ்ரீ தாயார் சன்னதி, ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி மற்றும் ஸ்ரீ அனுமன் சன்னதி திருப்பணிகள் செய்ய ஆகம விதிப்படி திருப்பணிக்காக ஸ்ரீ சங்க ஸ்தாபன பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள், ஆலய நிர்வாகத்தினர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி, திருப்பணி குழு மற்றும் தொண்டமாநத்தம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பேட் மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர் மின் உபகரணங்களை பயன்படுத்துவதில் மிகவும் அவதியுற்றனர். இதனை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் ரங்காலன் அப்பகுதியை நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தார். மேலும் அப்பகுதியில் செல்லும் LT ஒரு முனை மின்பாதையை மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், LT மின்பாதையை வலுவாக்கவும் மின்துறை செயற்பொறியாளர் பரிந்துரை செய்தார். இதன் அடிப்படையில் அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 4,28,238 மதிப்பீட்டில் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. அரசு அனுமதி தற்பொழுது கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பணி தொடக்க விழா சன்னியாசிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரங்காலன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின்பிரிவு ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் 200 மின் நுகர்வோர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் கோட்டைமேடு சிவகாமி நகரில் உள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஐயனாரப்பன் பொற்கிழி பூரணி ஜோதிலிங்க ரூபத்தில் அருள்பாலிக்கும் அன்னை வடவாகினி மாரியம்மன் ஆலயத்தில் 40ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றம் காப்பு கட்டுதல்களுடன் தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றன. மேலும் மின் விளக்கு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சாகை வார்த்தல் நடைபெற்று சடல் உற்சவம் நடைபெற்றது. மேலும் இரவு கும்பம் கொட்டுதல் விழா நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
Puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6ஆம் நாள் திருவிழா நடைபெற்றது. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் மாநில செயலாளர் SR Murugan ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் மற்றும் மங்களம் தொகுதி நிர்வாகிகள் சிவராமன், பாலமுருகன், ஜெயராமன், கலைமணி, ஆனந்த், கணபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க மாநில செயலாளர் SR Murugan தலைமையில் ஆதரவாளர்கள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை 5ஆம் நம்பர் புதுத்தெருவில் செட்டிக்குளம் பகுதியில் வசிப்பவர் செல்வி. இவர் ஓட்டு வீட்டில் குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இவரது ஓட்டு வீட்டின் உள்ளே 6 அடி நீள சாரை பாம்பு இருப்பதை கண்டு பயந்து பதற்றமடைந்துள்ளார். உடனே மயிலாடுதுறை தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் அந்த 6 அடி நீள சாரை பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். இதனால் அந்த பகுதியில் அச்சத்தோடு கூடியிருந்த பொதுமக்கள் பதற்றம் நீங்கி பெருமூச்சு விட்டனர். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர்கள் கமல்ஹாசன், சிலம்பரசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் இந்தியா முழுவதும் வெளியான நிலையில் Puducherry யிலும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியானது. குறிப்பாக காந்தி வீதியில் உள்ள ராஜா திரையரங்கத்தில் வெளியாகிய நிலையில் Puducherry சிம்பு நற்பணி மன்ற தலைவர் தமிழ் மாறன் தலைமையில் ரசிகர்கள் பால் அபிஷேகம் செய்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். இதேபோன்று பாலாஜி திரையரங்கு முன்பு சிம்பு ரசிகர்கள் சார்பில் நடனமாடியும் பூக்களை தூவியும் படத்தை வரவேற்றனர். தொடர்ந்து தற்போது கர்நாடகாவில் நிலவி வரும் மொழி பிரச்சனையில் நடிகர் கமல்ஹாசனுக்கு ஆதரவாக சிம்பு ரசிகர்கள் வெஸ்டர்ன் வித் கமல்ஹாசன் என்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
ஊத்தங்கரை ஒன்றியத்திற்குட்பட்ட ஜோதிநகர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் நாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் தொடக்கமாக பள்ளியின் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். பின்னர் பள்ளி வளாகத்தில் பயனளிக்கும் மரக்கன்றுகள் மற்றும் மலர் செடிகள் நடப்பட்டது. மேலும் மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஓவியப் போட்டியும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வின் மூலம் குழந்தைகள் மத்தியில் இயற்கையை மதிக்கும் மனப்பாங்கும் பசுமை நிலத்தை உருவாக்கும் விழிப்புணர்வும் ஊக்குவிக்கப்பட்டது.
மரக்கன்றுகளை நட்டு
பராமரிப்பேன். காடுகள் மற்றும் பல்லுயிர் தன்மையை பாதுகாப்பேன். நீர், நிலம், காற்று மாசுபடுவதை தடுப்பேன். பிளாஸ்டிக் பையை பயன்படுத்த மாட்டேன். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன்.
Puducherry சாரத்தில் அமைந்துள்ள கெங்கை முத்து மாரியம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டதையொட்டி இன்று கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கடந்த 1ஆம் தேதி மகா கணபதி ஹோமத்துடன் பூஜை துவங்கியது. நவக்கிரக ஹோமம், மிருத்சாங்கிரகணம், பூர்ணாகுதி, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, தீபாராதனை நடைபெற்றது. மூர்த்தி ஹோமம், சம்ஹிதா ஹோமம், திசா ஹோமம், சாந்தி ஹோமம், பூர்ணாகுதி நடந்தது. முதல் கால யாக பூஜை மங்கள இசையை தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாலங்காரம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜையும் மூன்றாம் கால யாக பூஜையும் தொடர்ந்து நான்காம் கால யாக பூஜை நடைபெற்றது. மேலும் கடம் புறப்பாடாகி கெங்கை முத்து மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடந்தது. தொடர்ந்து பாலவிநாயகர், பாலமுருகன் மற்றும் மூலஸ்தானங்களுக்கு மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மகாபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமியை வழிபட்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தணிகைவேல் அன்னதானம் வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் அருகே உள்ள கண்ணாப்பூர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலவிநாயகர், பூரணா புஷ்கலா சமேத மன்னாரப்ப ஐயனார், மகாமாரியம்மன் ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 6 மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த 1ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. கடந்த 1ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடம் புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியார்கள் கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசங்கள் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கு பட்டாடை உடுத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலோசனை குழுவினர், திருப்பணி குழுவினர், கிராம பஞ்சாயத்தார்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் Puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran கலந்து கொண்டார். ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் டெக்னோஸ்போர்ட் 10வது அவுட்லெட் Puducherry யில் தொடங்கப்பட்டது. ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னிலையில் இருக்கும் டெக்னோஸ்போர்ட் பாண்டிச்சேரியில் 10வது அவுட்லெட் குறித்து டெக்னோஸ்போர்ட்டின் தலைமை நிர்வாக அதிகாரி புஷ்பன் மைட்டி கூறுகையில், டெக்னோஸ்போர்ட்டின் பாண்டிச்சேரி விற்பனை நிலையத்தில் புரட்சிகரமான கோத்திஃப்ளெக்ஸ் சேகரிப்பு பெருமையுடன் இடம்பெற்றுள்ளது. இது உடலுக்கு நீட்டித்து இதமளிப்பதாகவும் ஆடையின் செயல்திறனில் ஒரு புதிய திருப்பு முனையாகவும் இருக்கிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு கிடைக்கும் இந்த கோட்டிஃப்ளெக்ஸ் ஆடை பருத்தியின் மென்மை மற்றும் காற்றோட்டமான தன்மையை தரும் வகையில் அதிநவீன வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடை வரிசை சுருக்கமில்லாத நல்ல காற்றோட்டமான நன்கு நீட்டிக்கக்கூடிய துணியை வழங்குகிறது. இது விளையாட்டு, சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைகளுக்கு தேவையான அதிகபட்ச சௌகரியமான ஆடையாக உறுதி செய்கிறது. டெக்னோ கார்டு நுண்ணுயிர் எதிர்ப்பு சார்ந்த பாதுகாப்பு தவிர வியர்வையால் ஏற்படும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை தடுக்க கோட்டிஃப்ளெக்ஸ் உதவுகிறது. நீட்டித்த நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் நாற்றமில்லாத பண்புகள் மூலம் இந்த ஆடை நாள் முழுவதும் வசதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பதை உறுதி செய்கிறது என கூறியுள்ளார்.
ஒருத்தர் காலேஜ் போயிட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் வந்து என்ன தேவைப்படுதுன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அவன் வந்து வேர்வையோட பாடியோட ஸ்மெல் இருக்கக்கூடாது, பாடியோட ஸ்மெல் வரக்கூடாது, அந்த க்ரீஸ் மார்க்ஸ், க்ரஷ், அந்த மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு பிஸி லைஃப் எல்லாத்துக்கும், எஸ்பெஷலி ஸ்போர்ட்ஸ்மேனுக்குலாம் வந்து they want high performance. High performance வந்து அவங்களுக்கு வந்து அந்த அவங்க ஓடுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட்டில் வெயிட் ஆகுறனால அவங்களோட அது வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகுது, இல்லை அவங்களால அந்த வேர்வையெல்லாம் ரொம்ப ஃபார்ம் ஆகி இல்லை உள்ளார்ந்து பாடி இச்சிங் ஆகுது. அதெல்லாம் நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்டாட்டிக் இருக்கும். ஸோ உங்கள் பாடியில் வந்து ஸ்வெட் வரனால அந்த டிஷர்ட்டில் ஒட்டாது உங்கள் பாடியில்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.